thalapathy Vijay தன்னோட ரசிகர்களை சந்திக்கும் போதெல்லாம் செல்ஃபி வீடியோ எடுக்கிறது இப்போ ஒரு ட்ரெண்டாக மாறிடுச்சு. நெய்வேலியில் முதல் முறையாக இந்த மாதிரி ஃபேன்ஸோட ஒரு வீடியோ எடுத்தார். அந்த நேரத்துலேயே அந்த ஃபோட்டோ பயங்கர வைரலாச்சு. சோஷியல் மீடியாவில் அதிகமாக அதை பற்றி பேசினாங்க. அதே மாதிரி இப்போ அடிக்கடி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. லியோவோட சக்ஸஸ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வாரிசு ஆடியோ லான்ச்சு, நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ண போனப்பவும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்திருந்தார். ஒரு நடிகர் அவருடைய ரசிகர்களை சந்திக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிறதுல என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்காக என்ன சொல்ல வரீங்க, இதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியோட பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இதில் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் இருக்குது. சில நடிகர்கள் வந்து மேக்கப் இல்லாமல் வெளியில் வரமாட்டாங்க, பொது இடங்களுக்கு வந்தாலே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்கன்றதெல்லாம் யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். rajniயும் இதை முதல் முறையாக உடைச்சாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஹேர் ஸ்டைல் தான் அவருடைய பெரிய ப்ளஸ். rajnikanthனுடைய தொடக்க காலங்களில் அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவருடைய அப்பியரன்ஸ் இதெல்லாம் தான் பெரிய அளவுக்கு ரசிகர்களை ஈர்த்துது. ஆனால் எல்லார் மாதிரியும் அவருக்கும் வயசாச்சு, அவருடைய முதுமை காலத்தில் அவருக்கும் தலைமுடி இதெல்லாம் பிரச்சனையாக மாறுச்சு. ஆனால் அவர் அதையெல்லாம் கவலைப்படாமல் இதுதான் நான், இதுதான் என்னுடைய ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி வெளியில் வந்தது. தமிழ் சினிமாவில் எப்படி வந்து ரொம்ப ஃபேராக இருக்கவங்க தான் ஹீரோவாக இருக்க முடியுன்றதை உடச்சி கலரு, ஸ்கின் டோன்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நம்மளுடைய திறமை தான் மக்களை ரசிக்க வைக்கும் அப்படிங்கிறத உடைச்சு கருப்பாக இருக்கவங்களும் சினிமாவில் பெரிய ஆளாக வர முடியுன்ற ஒரு பெரிய விஷயத்த rajnikanth பண்ணாரோ அதே மாதிரி தான் அவருடைய ஃபிஃப்டிஸ்க்கு பிறகு அவருடைய கெட்டப்பு, அவருடைய ஃபேஸு, அவருடைய ஹேர் இதெல்லாம் பிரச்சனையாக மாறும்போது கூட அதை ரசிகர்கள் முன்னாடி மறைக்கலை. எந்த இடத்துலையும் வந்து நான் வந்து ஒரு போலியான பிம்பத்தோட வெளியில் வர விரும்பலை, நான் இதுதான், நான் இப்படி வர்றதை என் ரசிகன் கொண்டாடுவான்னு வந்தார். அவர் அப்படி வர ஆரம்பித்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். இன்றைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கார், ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அது சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும் இல்லை தளபதி விஜயா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ரசிகனை மதிக்கிறதுலையும் தன்னுடைய உண்மைத்தன்மையை ரசிகர்களிடம் அப்படியே கொண்டு வந்து சேர்க்கறதுலையும் பெரிய ஒரு முயற்சியை பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். thalapathy Vijay ஒரு நடிகராக அவருடைய Vijay மக்கள் இயக்கத்தில் நிறைய விஷயங்களை அவருடைய ரசிகர்களை பண்ண சொல்லியிருக்காரு. ரசிகர்களும் தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ரத்த தானம் பண்ணுறதா இருக்கலாம், விலையில்லா விருந்தகம், இலவசமாக பால், ரொட்டி, முட்டை இதெல்லாம் கொடுக்கறது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுறது, படிப்பு செலவுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படுற மாணவர்களுக்கு உதவின்னு இப்படி ரசிகர்கள் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய ரசிகர்களே இந்த அளவுக்கு பண்ணும்போது நம்ம பண்ணலைன்னா நல்லா இருக்குமா, நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறத போன வருஷம் அவர் களத்தில் இறங்கி செய்ய ஆரம்பிச்சார். பலரும் தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி வந்து நடிகர்கள் பல பேர் இருக்கும்போது களத்தில் இறங்கி உதவி செய்யணும்னு நினைச்ச அந்த விஷயமே பலராலும் பாராட்டப்பட்டது. மாணவர்களை கூப்பிட்டு டென்த்து டுவெல்த்தில் டாப் ஒன் டூ த்ரீ இந்த ரேங்க் எடுத்த எல்லாரையும் இருநூத்தி முப்பத்தி நாலு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிலிருந்தும் வர வச்சு நேரடியாக அவங்க எல்லாருக்கும் அவர் அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுத்தாரு. அது எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறம் சென்னையில் பெருமழை வந்தப்போ ஒரு ட்வீட் போடுறாரு, Vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அரசோடு இணைந்து மீட்பு பணிகளில் உதவி பண்ணுங்க அப்படின்னு. என்னங்க இவர் ட்வீட் போட்டு உட்காந்துருப்பாரு, அவருடைய ரசிகர்கள் நாலு இடத்துல போய் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் சடனாக திருநெல்வேலியில் போய் இறங்கி அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறாரு.
அதுவும் அரசியல் அரங்கத்திலையும் சரி, தமிழ்நாட்டில் பொதுவாக மக்களாலையும் கூர்ந்து கவனிக்கப்பட்டது. என்னது, ஒரு நடிகர் ஒரு அறிக்கை விடுறதோ இல்லை ஒரு ட்வீட் போடுறதோ நிறுத்தாமல் களத்துக்கு வந்து வேலை செய்கிறாரு, அரசியலுக்கு வர போறாருங்க, அதனால தான் பண்ணுறாரு, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய முயற்சி வந்து ஒரு பக்கம் பாராட்டக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ இந்த நேரத்தில் அவர் ரசிகர்களை சந்திக்கிற விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி சினிமான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல நடிகர்களை இந்த தமிழ் சினிமா பார்த்துருக்கு. எம்ஜிஆர், rajni, Vijay இந்த மாதிரியான ஒரு ஈக்குவேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு தலைமுறையிலையும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறின கேப்டன் விஜயகாந்த் சமீபத்தில் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய புகழை உலகமே பேசிச்சு. அவர் நடிகராக இருந்தப்பவே ஒரு நாள் முழுக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரசிகர்களை சந்திப்பார். அவர் டி நகர் ராஜாபாதர் ஸ்ட்ரீட்ல இருந்தப்பவே ரசிகர்களை சந்திக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுன்றதை தொடங்கி அதுக்கப்புறம் அது கட்சியாக மாறின வரைக்கும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் சந்திக்கிறத கேப்டன் அவருடைய கடைசி காலம் வரைக்கும் நிறுத்தவே இல்லை. அவங்களோட அவ்வளவு இணக்கமாக இருந்தார். அதனால தான் இன்னைக்கு அவரை மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததா superstar Rajinikanth. Rajinikanth அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், அதன் பிறகு அரசியலுக்கு வரல. அவருடைய அரசியல் ரீதியான பல கருத்துக்கள் விமர்சனத்துக்குள்ளாகும். ஆனால் ஒரு விஷயம் rajnikanth பண்ணதை ரசிகர்கள் தரப்புல இருந்து பார்க்கும்போது அவங்க பெருசாக பேசுகிற விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு தேவை நாங்கள் சூப்பர் ஸ்டார் படத்தை பார்க்கணும், அவர் ஏதாவது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு, எங்கெங்கெல்லாம் அவரை பார்க்க முடியுமோ நேரில் பார்த்தா போதுங்க, எங்களுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு ஒரு ரசிகனுக்கு அதுதான் அதிகபட்ச தேவையாக இருக்கும். ஒரு புத்தாண்டாக இருக்கட்டும், பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள் வருது அப்படின்னா போயஸ் கார்டனுக்கு வெளியில் போய் நின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அந்த ரசிகர்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அதை rajni இந்த வயசுலையும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு. சொல்லப்போனால் ஏர்போர்ட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், வேற ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, ஒரு விருது வாங்குற நிகழ்ச்சி, இப்படி எங்கே போனாலும் rajnikanth வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போகிற வரைக்கும் அத்தனை விஷயமும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். ரசிகர்கள் வீட்டுக்கு வெளியிலையும் வந்து நிற்பாங்க, ஏர்போர்ட்டுக்கு போகும்போதும் வந்து நிற்பாங்க. அந்த எந்த இடத்துலையுமே முகத்தை சுளிக்காமல் எத்தனை பேர் வந்திருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு, ஒரு ஹாய் சொல்லிட்டு, யாராவது கை கொடுக்க வராங்க, இல்லை ஏதாவது பக்கத்தில் வந்து பேச வராங்க, இல்லை ஒரு செல்ஃபி எடுக்க வராங்க அப்படின்னா அவங்கள ரிசீவ் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலேயே இந்த வயசில் ஒருத்தரால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்வி தான். எல்லாரும் கூட்டம் இருக்கும்போது அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க. நிறைய நடிகர்கள் அப்படியும் இருக்காங்க. ஆனால் rajnikanth அந்த கூட்டத்திலையும் ரசிகர்களை மதிக்கிற விதம் தான் இன்னைக்கும் அவரை இந்த உயரத்தில் வச்சிருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. thalapathy Vijay சமீபத்தில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அவருடைய ரசிகர்களிடம் அவர் நடந்து கொள்கிற விதம், பல வருஷமா முப்பது வருஷமா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காரு. அவருடைய கெரியர் பீக் வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டம் அதிகமாக இருக்க நேரத்தில் எப்படி அந்த இடத்துல வந்து டிப்ளமேட்டிக்காக நடந்துக்கணும்னு பார்ப்பாங்க, இல்லை தூரத்துல இருந்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு போகலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. தேர்தல் நேரத்தில் தைரியமாக அவர் சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு வந்ததாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆடியோ லான்ச் நடக்கும் போதும் ரசிகர்கள் பக்கத்தில் போய் அவங்கள அவங்களுடைய ரெஸ்பான்ஸுக்கு பதில் சொல்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா நேரங்கள்லையுமே Vijay ஒரு விஷயத்தை கிளியராக சொல்கிறாரு. சொல்லப்போனால் விஜயகாந்த், rajnikanth அவங்களுடைய ஸ்டைலும் சரி, அவங்க கிட்ட இருந்து அவர் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் தன்னுடைய ரசிகர்கள்கிட்ட அவர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே புரியுது.
அதுவும் ஒரு ஷூட்டிங்க்கு போகிறாரு அப்படின்னா அது எப்படியோ வெளியில் தெரிஞ்சு அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க. அங்கே உடனே வெளியில் வந்து ஒரு வேனுக்கு மேலே போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறது இருக்கு இல்லையா, அதுவும் அவங்க கேட்குறதெல்லாம் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வணக்கம் சொல்கிறது. இப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தும் போதெல்லாம் சின்ன சின்ன குறும்புகளை ரசிகர்கள் பண்ணுவாங்க. செல்ஃபி எடுக்க வருவாங்க, கையில் அந்த காப்பை கழட்டி மாஸ்டர் படத்தில் வர மாதிரி ஒரு ஸ்டைல் பண்ணுறது, இப்படி என்ன கேட்டாலும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசு கஷ்டப்படாமல் நடந்துக்கிறது. நெல்லையில் கூட ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்கும். சின்ன சின்ன டென்ஷன்ஸ்லாம் இருக்கும்போது கூலாக இருங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னதுன்னு ஒரு விஷயத்தை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. இது எல்லாமே எதை சொல்ல வருது அப்படின்னா, பேரறிஞர் அண்ணா ஒன்று சொல்லியிருப்பார், மக்களிடம் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களிடமிருந்தே தொடங்கு அப்படின்னு. சினிமாவில் ஜெயிச்சாச்சு, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க பண்ண வேண்டிய முதல் வேலை மக்களோட மக்களாக இருக்கணும். மக்களை நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களும் உங்களை ரொம்ப தூரம் தள்ளி வச்சுருவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மக்களை நெருங்கி போகிறீங்களோ மக்களும் உங்களை அந்த அளவுக்கு நெருக்கமாக வச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் கடந்த காலங்களில் பல தலைவர்களிடம் இருந்து நம்ம பார்த்து கற்றுக்கிற விஷயமா இருக்குது. சரி, Vijay வந்து ஒரு செல்ஃபி எடுத்தால் போதுமா? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய ஃபேன்ஸை பார்த்தா போதுமா? இல்லை அவர் இப்போ தான் பண்ணுறாரா? இப்படி பல கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனால் இது ஒரு தொடக்கம் தான். ஒரு மக்கள் மன்றத்தில் போய் நின்று ஒரு தலைவராக வரணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் முதல்ல பண்ண வேண்டியது இதுதான். அடுத்தது மக்கள் கஷ்டப்படும் போது அவங்களோட போய் நிற்கிறது, அதையும் பண்ணியிருக்காரு. இன்னும் Vijay பண்ண வேண்டிய விஷயம், Vijay பண்ணணும்னு அரசியல் விமர்சகர்கள் அவர் மேலே வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, பல பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது, அதில் அவருடைய நிலைப்பாடு என்ன, அந்த பிரச்சனையில் Vijay எந்த பக்கம் நிற்கிறாரு அப்படிங்கிறத சொல்லணுங்க. அதெல்லாம் சொன்னாதான் இன்னும் அவர் மக்களுடைய மனங்களில் நிற்க முடியும். இல்லைனா ஒரு ஃபேன், ஒரு நடிகர் பார்ப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, இந்த கூட்டம் வரும், நாளைக்கு ஒரு ஒரு அரசியலுக்கு வந்தாலும் இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா, பல பேர் வந்துட்டாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அரசியல் இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்கும்போது இதை மட்டுமே வச்சு பண்ணிட முடியுமா? எத்தனை போராட்ட களங்களுக்கு போய் ஜெயிலுக்கு போனவங்கெல்லாம் இருக்காங்க, மக்கள் பிரச்சனைகளுக்காக காலம் காலமாக களத்தில் இருக்கவங்க இருக்காங்க, சினிமா நடிகர்கள் மட்டும் வந்து ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் திரை நட்சத்திரங்களுக்கு ஒரு கூடுதலான அட்வான்டேஜ் இருக்கும். மக்களிடம் போய் நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு ஈஸியான அட்டென்ஷன் கிடைக்கும். அந்த அட்டென்ஷனை சரியான வகையில் பயன்படுத்துறதுக்கான ஒரு தளத்தை ஏற்படுத்துறது தான் ஒரு நடிகர் அரசியலில் ஜெயிக்க போறாரா இல்லை தோக்க போறாரா, எந்த இடத்துல அவர் நிற்க போறாரு அப்படிங்கிறது அவர் எடுக்க போகிற முடிவில் தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சமீபமாக அவர் ரசிகர்களிடம் நடந்து கொள்கிற விதம் மற்ற நடிகர்களுக்கு ஒரு முன் உதாரணம். அஜித் வந்து பல இடங்களில் பப்ளிசிட்டி வேணான்னு ஒதுங்கி இருக்கக்கூடியவராக இருப்பார், பொது நிகழ்ச்சிகளுக்கு வர மாட்டார், அவருடைய படத்துக்கான ப்ரொமோஷனுக்கே அவர் வரமாட்டார் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைல். அதை வந்து நம்ம குறை சொல்லவோ விமர்சிக்கவோ தேவையில்லை. ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் அவர் ஓட்டு போட வரும்போது அவரை பார்க்க வந்த ரசிகர்கள் செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணும்போது செல்ஃபி எடுத்த ஒருத்தரோட ஃபோனை வாங்கி அவர் வச்சுப்பார். ஏன்னா அவருக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது. ஏன் இதை பண்ணுறாங்க, வந்தமும் நம்ம ஓட்டு போடுறோம், நம்ம வேலை, இவங்க ஏன் இதெல்லாம் பண்ணணும், உங்களோட லைஃப்பை நீங்கள் பாருங்கன்றதை அவருக்கு சொல்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கலாம். சமீபத்தில் ஒரு வீடியோ வந்திருந்தது, அவரை ஃபோட்டோ எடுத்த ஒரு ரசிகரை கூப்பிட்டு ஒரு ஃபோனை வாங்கி வீடியோவை டெலீட் பண்ணுறாரோ ஃபோட்டோவை டெலீட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்திருந்தது. ஸோ இப்படியான நிகழ்வுகள் இருக்குது. இதை சரி தப்பான்னு நம்ம பேசணும்னா அது இன்னொரு பக்கம் பேசலாம். பட் அப்படியும் ரசிகர்களை அணுகக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ரசிகனால தான் நான் வளர்ந்துருக்கேன், இந்த ரசிகனுடைய பணத்தில் தான் நான் சம்பளம் வாங்குறேன் அப்படிங்கிறத உணர்ந்து அவன் என்ன எதிர்பார்க்குறான், அதிகபட்சம் நேரில் பார்க்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், இல்லை கை கொடுக்கணும், தலைவான்னு கத்தணும், அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணணும், அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது சொல்லப்போனால் ஒரு மனிதனை சக மனிதனை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த Vijay சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாரு அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ரசிகனை பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நிறைய நல்ல விஷயம் செஞ்சாலும் அதையும் பேசணும் அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்குது. இன்னொன்று, Vijay ரசிகர்களை சந்திச்சப்ப எடுத்த ஃபோட்டோவை பார்த்து நிறைய பேர் கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க விஜயோட கெட்டப் இப்படி இருக்குது, என்ன ஃபேஸ் இப்படி இருக்கே, ஃபேஸை ஷேவ் பண்ணியிருக்காரு, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி பேசுகிறவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று, அவர் ஹேர் ஸ்டைலை பற்றியும் சமீபத்தில் நிறைய பேர் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். அவர் விக்கு வச்ச மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஒரு ஹேர் ஸ்டைலாக, அவருக்கு வயசாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசுகிறவங்க எழுதுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு நடிகனுக்கு எப்போவுமே ஒரு படத்தோட கெட்டப் வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த கெட்டப் ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு கேப் போடுறது, இல்லை மாஸ்க் போட்டுட்டு வெளியில் வர்றது, இல்லை பப்ளிக் அப்பியரன்ஸையே அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது என் படத்தோட கெட்டப் என் ரசிகனுக்காக தான், இந்த ரசிகன் தான் நாளைக்கு தேட்டரில் வந்து இந்த கெட்டப்பை பார்க்க போகிறான், அதனால் இதை வெளியில் காமிக்கிறதுனால எனக்கு எந்த ஒரு வருத்தமோ கவலையோ இல்லைன்னு சொல்லி ரசிகர்கள் முன்னாடி வந்து நிற்கிறதே ஒரு கெத்து தான். அதே மாதிரி அவருடைய தோற்றம், அவருடைய ஹேர் ஸ்டைலோ இல்லை ஷேவ் பண்ணப்புறம் அவர் எப்படி இருக்காரு, மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்காரு, இப்போ இதெல்லாம் கிண்டல் பண்ணுறதுக்கும் இதை ட்ரால் பண்ணுறதுக்கும் ஒரு குரூப் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, இதுதான் நான், இதுதான் நான் ஸ்க்ரீனில் என்னை எப்படி பார்த்து ரசிகர்கள் கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் என்னை பார்க்க தான் அவங்க வந்திருக்காங்க. என்னுடைய ஹேர் ஸ்டைலை பற்றியோ என் ட்ரெஸ்ஸை பற்றியோ என்னுடைய ஸ்கின் டோனை பற்றியோ மேக்கப்பை பற்றியோ எதுவும் எனக்கு கவலை இல்லை. என் ரசிகன் என்னை பார்க்க பல மணி நேரமாக வெளியில் நிற்கிறான், அதுக்காக நான் வெளியில் வருவேன்னு ஒருத்தர் வந்து நிற்கிறார் இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு சக மனிதனாக மனுஷனை மதிக்கிறாரு அப்படிங்கிற அந்த இடத்துல தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கீழ்த்தரமான விமர்சனங்கள் பண்ணுறது எந்த விதத்துலையும் நல்லா இருக்காது. இதை மற்றவங்க Vijay கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயமாகவும் நான் பார்க்குறேன்.